இலங்கை ஜனாதிபதியை இருதரப்பிற்கும் பொருத்தமான திகதியில் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமரின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிய காரியாலயம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதியை சந்தித்த வேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் இலங்கை ஜனாதிபதியுடன் இலங்கையின் அரசியலமைப்பின் 13வது திருத்தம், மீனவர்கள் விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார் என இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஐக்கியம், ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவற்றை பேணும் அதேவேளை தொடர்பில் தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றிற்கான அபிலாஷைகளிற்கு இந்தியா ஆதரவளிக்கின்றது என இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார் என இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதும் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதும் இந்த நோக்கங்களை அடைய உதவும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்கள் குறித்து இந்தியாவின் கரிசனையை வெளியிட்டார். அவர்களையும் அவர்களின் படகுகளையும் கூடிய விரைவில் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர்களுக்கு எதிராக பெரும் அபராதத்தை விதிப்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார் என இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.